அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடில் வந்து விஜய் காவேரி சூப்பராக வந்து செம்ம சீனுங்க. காவேரி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட விஜயோட ஒரு எத்த வீட்டில் எத்த வீட்டில் விஜய் குடியிருந்தார் இல்லையா, அந்த வீட்டுக்கு வராங்க. அந்த போர்ஷனில் வந்து மாமி வந்து சாவி கொடுப்பாங்க. அந்த சாவியை கொண்டு வாங்கிட்டு வந்து திறந்து எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து மடித்து வச்சுட்டு இருக்கும்போது செம்மையாக வந்து சூப்பராக வந்து ஒரு ரொமான்ஸ் சீனு ஒன்று நடக்கும். அது வசீகரா நெஞ்சு நிக்க அந்த பாட்டுக்கு வந்து காவேரி வந்து நினச்சி பார்ப்பாங்க. சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க விஜயும் காவேரியும். அது வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்துட்டு சரி துணியெல்லாம் மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி மடித்து வச்சுட்ருப்பாங்க. மடித்து வச்சுட்டு இருக்கும்போது வந்துட்டு பேக்கில் வச்சு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது விஜய் வந்து டைரி எழுதிட்டுருப்பார். ட்ரை ரெண்டு மூணு டைரி வச்சுருப்பார். அதில் வந்து குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் வந்து அவர் சின்ன வயசில் இருக்கும் போது இருக்கும். அதுக்கப்புறமா வந்து காவேரியோட அவர் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நிறைய வந்து வச்சுருப்பார். அதை பார்த்து வந்து காவேரி வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ வந்து டைரி வந்து எழுதியிருப்பார். அவர் வந்து எழுதியிருக்கும் போது இப்போ குழந்த ஃபஸ்ட் டைம் வந்து க காவேரி கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறமா வந்து அவர் சூப்பராக வந்து ஒரு இது மாதிரி வரைஞ்சி குழந்த மாதிரி வரைஞ்சி சூப்பராக வந்து ஒரு இது மாதிரி வரைஞ்சிருப்பார். அதில் வந்து கவிதையெல்லாம் எழுதியிருப்பார். அதை பார்த்து காவேரி வந்து பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த இடத்துல வந்து எல்லாமே வந்து சூப்பராக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க அந்த சீன்லாம் வந்துட்டு. அப்புறம் விஜய் கால் பண்ணி பேசி ரெண்டு பேருமே வந்து அவ்வளோ அழகாக வந்து அதை ஷேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எனக்கு தான் முதலிடம் கொடுக்கணும், நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு கொடுக்கக்கூடாது, எனக்கு பொசசிவ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி வந்து சூப்பராக வந்து ஜாலியாக வந்து விஜய் காவேரி வந்து அவ்வளோ நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. க அவ்வளோ ஒரு செமையான இதுங்க. ஓப்பனிங்லேயே இதுதான் அவ்வளோ ஒரு அழகாக வந்து இருந்ததுன்னு நினச்சேன் நான். சார் சூப்பருங்க, இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்தளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயங்கள் டைரியில் வந்து அவர் எழுதியிருந்தார். விஜய் காவேரி ஃபோட்டோ அவ்வளோ அழகாக வச்சுருந்தாரு. நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருந்தாரு. அழகாக வந்து எழுதியிருந்தார். அவ்வளோ விஷயங்களை காவேரி வந்து சூப்பராக வந்து எழுதி ஒரு டை ஒரு இடத்துல வந்து காவேரி திமிர் பிடிச்சவ அவ அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருப்பார். அதெல்லாம் வந்து அவங்க வந்து செம்மையாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து அவர் வந்து சொல்லிகிட்ருப்பார். அப்போ அவங்க வந்து கேட்டுட்ருப்பாங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் எழுதியிருக்கீங்க, நான் அங்கே இருக்கும்போது இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லையே, நீங்கள் எப்போங்க இதெல்லாம் எழுதுனீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி கேட்பாங்க. அதை வந்து நான் எழுதினேன் நீ அப்படின்னு சொல்லும்போது இப்போ இப்போ ரீசெண்டாக எழுதுனதை வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நீ வந்து உங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற, நான் வந்து தனியாக இருக்கிறேன், அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து எழுதிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து சொல்லுவார். அது வந்து சூப்பராக இருக்குங்க. அந்தளவுக்கு நல்லா வந்து செம்மையாக வந்து அதை கொண்டு போயிருந்தாங்க. அப்கமிங்கில் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேறு கதை நடந்துச்சுங்க. அதுக்கப்புறமா வந்து அதுதான் கொஞ்சம் மனசுக்கு வலி எனக்கு. அது பார்ப்போம், அது அப்புறமா பே அதுக்கப்புறம் அது அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி இன்றைக்கி நடந்ததில் வந்து இந்த விஷயம் அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதா இன்றைக்கி நடந்தது விஜய் காவேரிக்கான ஒரு சீனு, ஒரு இது. அது விஜயோட போர்ஷனில் போயிட்டு அங்கே பெட்டு மேலே உட்காந்துட்டு அவங்க அழகாக வந்து அதை வந்து ரெண்டு பேருமே ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. அது அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து நம்ம யோசிக்கவே இல்லை, இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வருவாங்க அப்படின்னு நான் யோசிக்கவே இல்லை, இந்த மாதிரி சீன்ஸ்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு. ஆனால் அதை கொண்டு வந்தது செம்மையாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளே உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடிஎஸ் வீடியோ அடிக்கடி நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்து நிறைய கொடுத்துட்ருக்கோம், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சூப்பருங்க. மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது, அதை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணிகிட்ருங்க, சரிங்களா? சூப்பர், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்த ஒரு வீடியோ செம வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன், சரிங்களா? சூப்பருங்க.